ஜெயவர்மன். வணக்கம், நான் உங்கள் ஜெயவர்மன் ராஜமன் கொண்டார், நிறுவன தலைவர், கள்ளர் எழுச்சி கழகம். ஆண்ட பரம்பரை என்பது மிகப்பெரிய சக்கரவர்த்திகள், மிகப்பெரிய சாம்ராஜ்யவாதிகள், குறுநில மன்னர்கள், ஆளுநர்களாய் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், இவர்கள் மாத்திரம்தான் என்று சொன்னாலும் கிமு 300 கிட்டத்தட்ட கிபி 1258 வரையிலும் கள்ளச்சோழர்களாய் இந்த தமிழ்நாடு மாத்திரமல்ல 56 தேசங்களை 150 வருடம் ஒரே கொடியின் கீழும் ஒரே குடையின் கீழும் ஆட்சி செய்தவர்களாய் அந்த பரம்பரையாய் இருந்தவர்கள் கள்ளச்சோழர்களாகிய நாங்கள். இன்னும் உங்களுக்கு சரியாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாளுக்கியர்கள் எங்களுடைய சோழ வம்சத்தின் தொடர்பாக அவர்கள் ஆட்சி நடத்திய அந்த 188 ஆண்டுகள், அதாவது முதலாம் குலோத்துங்க சோழனில் இருந்து நீங்கள் விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் 1380 வருடங்கள் நாடாண்ட ஒரு நீண்ட பாரம்பரியத்தின் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் கள்ள சோழர்களாகிய நாங்கள். ஆனால் அந்த நாடாண்ட ஸ்தானம் என்பது மாத்திரம்தான் ஆண்ட பரம்பரையா? ஆண்ட பரம்பரை, அந்த ஆளுகை என்கிற குணம், ஆளுகை என்பது ஒரு குணம். அந்த குணம் என்பது மரபு வழியாய் கடத்தப்படுகிறது. அந்த மரபு என்பது பண்பாட்டின் வழியாய் அந்த குணத்தை வெளிப்படுத்துகிறது. அந்த பண்பாட்டின் செயலாக்கத்திலிருந்து யார் ஆண்ட பரம்பரை என்பதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
3.
1749 நம்முடைய ஹைதராபாத் நிஜாம் என்ன உல் முல்க் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, 80,000 குதிரை வீரர்கள், 2 லட்சம் காலாட்படைகள் இதோடு கூட தமிழ்நாட்டுக்குள்ள வர வந்தவர் 18 குறுநில மன்னர்களை ஒரே நாள்ல 18 குறுநில மன்னர்களை அடிச்சு தூக்குற போர்ல. அப்ப எவ்வளவு ஒரு வலிமை இருக்கும், எவ்வளவு ஒரு மிகப்பெரிய படை. ஏன்னா 2 லட்சம் பேர், 80,000 குதிரைகள் வராங்க. இப்ப கடைசியா வந்து என்ன செய்யறாங்கன்னா, திருச்சி கோட்டையில அந்த முற்றுகையிட்டு கோட்டையில போர் நடக்குது. அப்ப திருச்சி கோட்டை யார்கிட்ட இருந்தது? முகலாயர்கள்ட்ட இருந்தது.
மராட்டியர்கள்ட்ட இருந்தது.
இப்போ அந்த பகுதியில் அவங்க சண்டை போட்டவங்க சும்மா இருக்கணுமா இல்லையா? சுத்தி இருக்க கிராமங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? சேதப்படுத்துவாங்கல்ல, செய்யாம எப்படி இருப்பாங்க? செய்யறாங்க. அந்த பகுதியில குன்னாண்டார் கோயில்னு ஒரு இடம் இருக்கு.
சுண்ணாம்பட்டின்னு.
இந்த தஞ்சை, புதுக்கோட்டை, இந்த திருச்சி இந்த பகுதியில் உள்ள கள்ளர்கள்லாம் என்ன பண்ணாங்க, அங்க வாழ்றாங்க, இந்த பகுதிகளில் வாழ்றாங்க. இவங்க எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணா ஒரு படையை தயார் பண்ணா உள்ளுக்கு போய் 80,000 குதிரைகள், 2 லட்சம் காலாட்படைகள் ஆச்சா அடிச்சு அவன் படைக்குள்ள பூந்து அவன்கிட்ட இருக்க யானை, அவன்கிட்ட யானை, குதிரை, ஆடு, மாடு வச்சிருந்தது எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டான். உடனே என்ன பண்றாரு இவரு, ஹைதராபாத் நிஜாம் ஒரு பெரிய படைய தளபதியோட அனுப்பி விடுறாரு கள்ளர் நாடுகளுக்கு. வராங்க, அடி வாங்கி ஓடுறாங்க. கள்ளர்களை ஒண்ணுமே செய்ய முடியல. திரும்ப ரெண்டாவது முறை அனுப்புறான், அடி வாங்கி ஓடுறாங்க. கள்ளர்களை ஒண்ணுமே செய்ய முடியல. கள்ளர்களை வெற்றி பெற முடியாமல் தோற்று போனார் ஹைதராபாத் நிஜாம்.
தெரியுமா உங்களுக்கு? அப்போ இந்த தஞ்சை கள்ளர்களிடத்திலே ராஜ்யம் இல்லை, அரசு இல்லை. ராஜ்யம் அரசு இல்லை, எங்களுக்கு ஒரு பெரிய ஸ்தானம் இல்லை. ஆனால் எது எங்களை விட்டு போனாலும் அந்த வீரம் மாத்திரம், அந்த ஆண்ட பரம்பரை என்கிற குணம் மாத்திரம் எங்களை விட்டு என்றைக்கும் போவது கிடையாது.
55.
1785 நத்தம் கணவாய் எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய குலதெய்வத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களுடைய குலதெய்வத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி, ரைட். இப்ப கள்ளர்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க. அப்பயும் கள்ளர்களிடத்தில் ராஜ்யம் இல்லை. அன்றைக்கு மதுரையை பரிபாலனம் பண்ணியது அங்க ஆள்வர்களாக இருந்தது முகமதியர்கள். அதுல அங்க வந்து ஒருத்தர் ஒளியிறார், முகமது பக்கிரி. அவரை மிலான் அவருடைய இனத்தை சாதியை வைத்து கூப்பிடுவாங்க. அதை விரட்டிட்டு வராங்க. அவர் அங்கிருந்து வேற இடத்துக்கு போயிருக்காங்க. இப்ப அந்த கோயில காவல் இருந்த கள்ளர்களை அப்படியே வெட்டி போட்டுட்டு அந்த சாமியை தூக்கி போயிட்டாங்க. அந்த ஒரு ஐயத்தை கொண்டு 5000 ரூபாய்க்கு விற்கிறான் ஹெரான். ஹெரான் வந்து அவன் தான் படையினுடைய கர்னல். ஹெரான் கொண்டு போய் விற்கும் போது அவர் ஐயோ இது எவ்வளவு பிரச்சனை ஆகும் பின்னாடி சொல்லி மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே தூக்கி பீரங்கி வண்டியில கட்டி கொண்டு போறான். இந்த இடத்துல கான் சாஹிப் என்கிற மருதநாயகமும் இந்த கொள்ளையின் போது கூட இருந்தார். அவர் தான் கோயிலில் கொண்டு போய் எல்லாம் வைக்கலெல்லாம் போட்டு எரிச்சு கொள்ளையடிச்சார். அவரும் கூட இருந்தார். சரி, எல்லாம் பண்ணி வெளில போயிட்டாங்க. இந்த கள்ளர்களுக்கெல்லாம் அது தெரியுது. கள்ளர்கள் எல்லாம் தன்னுடைய வீரர்களை கள்ளர் நாட்டுக்கு சொல்லிவிட்டு எல்லாரையும் ஒண்ணு கூட்டுறாங்க. எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டான் போறான். அதுக்குள்ள அரசுல இருந்து, பிரிட்டிஷ் அரசுல இருந்து செய்தி வருது. என்ன வருது? கள்ளர்கள் எல்லாம் வந்து தாக்குதல் நடத்த போறாங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி 1000 படை வீரர்களோட 7 பெரிய பீரங்கியோட மிக மிக நல்ல வலிமையான துப்பாக்கிகளோட பெரும் படையோட கூட ஹெரான் வரான். வந்து அப்படியே போறான். இந்த கள்ளர்கள் என்ன பண்றாங்க, 10 பேர் நடந்து போகக்கூடிய பாதையில 3 பேர் 4 பேர் போற மாதிரி மரங்களை வெட்டி போட்டு சின்னதாக்குறாங்க. அங்கங்க குழி வெட்டி வைக்கிறாங்க. இதுதான் கள்ளத்தனம், <laughs> போர் யுக்தி. இதற்காகவே கள்ளர் என்ற ஒரு பெயரை பெற்றவர்கள் என்னுடைய இனத்தை சார்ந்தவர்கள். வருது அந்த முக்கியமான அந்த தளவாடங்கள் கொண்டு போவாங்கல்ல, ஆயுத தளவாடங்கள், அதோடைய ஒரு சக்கரம் அந்த வெட்டி வச்ச குழியில இறங்கிடுது. முதல்ல என்ன பண்றாங்க, முன்னாடி ஒரு படையை அனுப்புன்னு அனுப்புறான். அந்த படையை கள்ளர்கள் அப்படியே விட்டுட்டாங்க. இதுதான் கள்ளத்தனம், போர் யுக்தி. இதற்குத்தான் கள்ளர்கள் என்று எங்களுக்கு பெயர். இது மாத்திரம் இல்ல, நிறைய இருக்கு கள்ளர்கள் பெயர் இருக்கு. அது வருகின்ற காணொலிகள்ல பார்ப்போம். ஆமா, இந்த முதல் பட போன உடனே அவன் நினைச்சுக்கிட்டான், அப்பா இருந்தா அடிச்சிருப்பாங்களே கள்ளர்கள், இதை அடிக்கல. ஆனா கள்ளர்கள் அதை முதல்ல விட்டுரு, அப்பதான் ஹெரான் வருவான், இந்த நம்முடைய சாமி அவங்ககிட்ட தான் இருக்கு, இந்த முதல் ஒரு 20-30 பேரை விட்டுருன்னு சொல்லி முதல் பெட்டாலியன் 25 பேர் இருப்பாங்க நினைக்கிறேன் பெட்டாலியன்ல, அதை விட்டாங்க. போயாச்சு. இப்ப இந்த நம்பிக்கையில ஹெரான் வந்துட்டு இருக்காப்ல, ஒரு பிரச்சனை இல்லடா அப்படின்னு மறைச்சாங்க, அடிச்சாங்க. அவன் 1000 பேரு பெரிய பெரிய, அவன்கிட்ட பீரங்கி இருந்தது, பெரிய ஆயுதங்கள் இருந்தது, இவங்கள்ட்ட வேல் வாள் அம்பு இருந்தது, நாட்டு துப்பாக்கி இருந்தது, ராக்கெட்லாம் அந்த காலத்திலே கள்ளர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய போர் யுக்தி பாருங்க.
அதை நீங்க முழுசா படிச்சு பாத்தீங்கன்னா அதுல சம்பந்தப்பட்ட ஜோசப்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜோசப் சுமிதா ஜோசப் அவர் எழுதியிருக்கிறாரு. மிக ஆச்சரியமா இருக்கு. முதல்ல வந்து சண்டை போட்டாங்க, டப்புன்னு காண போயிட்டாங்க. கள்ளத்தனம், போர் யுக்தி. திரும்ப வந்து அடிச்சாங்க, அவ்வளவுதான். ஆமா, அதுக்கப்புறம் அந்த பக்கத்துல ஒரு படம் வந்தது, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அவ்வளவு பேரையும் வெட்டி சாச்சாங்க. வந்து சண்டை போடும் பொழுது எல்லாரும் சேர்ந்து ஒரு சத்தம் கொடுத்துட்டு வந்து சண்டை போடுவாங்க. சாமியை பார்த்த பிறகு சாமி சாமி சாமின்னு கத்துனாங்க. அந்த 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 பீரங்கி வண்டியில ஏறி முட்டை முட்டையா அவுத்தாங்க. அந்த முட்டையில பொன் பொருளா இருந்தது, எல்லாத்தையும் தூக்கி விட்டாங்க. அந்த சாமியை கண்ட உடனே அவ்வளவு சந்தோஷம். அவர் எழுதுறாரு, தங்களுடைய குடும்பத்துல இருக்க மனைவியையும் பிள்ளைகளையும் கண்டா கூட, ஒரு போர்ல கைதியா போற மனைவியையும் பிள்ளையையும் மீட்டா கூட எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்குமோ அதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்தார்கள் அந்த குலதெய்வத்தை பார்த்த உடனே. ஏன்? அது எங்களுடைய மரபு, அது எங்களுடைய மரபு. எங்களுடைய உடைமையையோ எங்களுடைய உரிமையையோ எவன் தொட்டாலும், நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும், எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய அதிகாரமானாலும், அது உலகத்தையே ஆளும் அரசா இருந்தாலும் தவிடுபொடியாக்குவோம். ஏன்? ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை என்பது ஸ்தானம் அல்லடா, அது ஒரு குணம், அது மரபு, அது பண்பாடு, அது பண்பாடு. அந்த பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்களாகிய ஆண்ட பரம்பரையைச் சேர்ந்த கள்ளர்கள் நாங்கள். என்ன சொல்றாரு இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன். நம்ம நாகரிகமா பேசுவோம். ஏன்னா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அந்த பரம்பரை. ரைட்டா? சங்கத்தமிழன் சொல்றாப்ல, நாங்க தான் ஆண்ட பரம்பரை. யாரு? விடுதலை சிறுத்தைகள் தான் ஆண்ட பரம்பரை. ரைட்டு, நாங்க அதை பத்தி கவலையே படலையா. நான் ஏற்கனவே ஒரு காணொலியிலேயே பேசியிருக்கேன். நீங்க ஆண்ட பரம்பரையா வாங்க, நாங்க ஏதாவது தடுக்கிறோமா? சரி, நீங்க ஆண்ட பரம்பரை தானே. அப்போ உங்களுடைய கட்சியினுடைய கொள்கையான எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு அப்படின்னு கேட்ட அந்த அர்ஜுன் ரெட்டி, ஆதவ அர்ஜுனா ரெட்டியை ஏன் நீக்குனீங்க? மன்னராட்சி நடக்குதுன்னு சொன்ன அந்த ஆதவ அர்ஜுனா ரெட்டியை ஏன் நீக்குனீங்க? ஏன் உங்களுக்கு அந்த ஆண்ட பரம்பரை என்கிற அந்த வலிமை ஏன் உங்களுக்கு இல்லை? நின்றுக்கணுமா இல்லையா? நின்றுக்கணுமா இல்லையா? எங்களுடைய கொள்கையைத்தான் அவர் சொன்னார். அதை நான் கட்சியை நீக்க முடியாது. நின்று இருந்தீங்க அப்படின்னா, கூட்டணியில உங்களுக்கு பிரச்சனை வந்திருந்தால் எழுத்து இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆண்ட பரம்பரை. செயல வேங்கை வயல்ல எவ்வளவு நாளாச்சு பிரச்சனை நடந்து, சரி பண்ணீங்களா? உங்களுடைய மக்கள் தானே, பட்டியலின மக்கள் தானே, சரி பண்ணீங்களா? தில்லு இல்ல, தில்லு இல்ல. அப்புறம் என்ன ஆண்ட பரம்பரை? நீங்க சொல்ற மாதிரி ஆண்ட பரம்பரை இல்ல, நீங்க பே புள்ளி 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 பரம்பரை. நாங்க அதை சொல்ல மாட்டோம். ஏன்னா நாங்கள் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். கெட்டாலும் நடந்துக்குமா சொன்னேன், ஆட்சி அதிகாரம் இன்னைக்கு மன்னராட்சி இல்ல இருந்தா நாங்க இன்னைக்கும் கோலோச்சி கொண்டு இருப்போம். இன்னைக்கு நாடு எங்கள்கிட்ட தான் இருக்கும். இன்றைக்கு ஜனநாயகம் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமா நாங்க வருவோம், அன்னைக்கு பேசிக்குவோம், அன்னைக்கு பேசிக்குவோம். இதே முதலமைச்சர் சீட்டை நாங்க பிடிப்போம், அன்னைக்கு பேசுவோம், அன்னைக்கு பேசுவோம். அப்புறம் சொல்றாரு, இந்த அசோக சக்கரவர்த்தி இருந்தாங்களா, அவருடைய மறுபக்கம் அப்படின்னு ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கு.
காட்டி கொடுத்தும் புள்ளி புள்ளி கொடுத்தும், நீங்க வேண்டாம், நம்ம நாகரிகமா பேசுவோம், கொடுத்தும் பெரிய வசதியா ஆனாங்க. இன்னைக்கு மதுரையில எல்லாம் இந்த ஆண்ட பரம்பரைன்றவங்க எல்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். எங்க ரேஷன் கடையில இது 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கறான்னு சொல்றீங்களே சங்கத்தமிழன் அவர்களே, நீங்க பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நீங்க வசதியா இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் என்ன? நீங்க சொன்னீங்களே வரலாறு, காட்டி கொடுத்தவனும் கொடுத்தவனும் தான் வசதியா இருக்கான்னு சொல்லி எழுதியிருக்கு. நான் சொல்லல, வரலாறு சொல்றேன், நான் சொல்லல, வரலாறு சொல்றேன். நீங்களே அதே போல அந்த வரலாறையும் நீங்க சொன்னதையுமே சுட்டி காட்டுறேன். இப்ப நீங்களா வசதிக்கு வந்தது இப்படியா? நீங்க சொன்ன மாதிரியா? உங்க கருத்தின்படியா? காட்டி கொடுத்தும் கூ கொடுத்துமா அப்படிதான் வந்தீங்களா? தப்பு. ஏதோ ஒரு சின்ன அங்கீகாரம் கிடைச்சிருச்சுங்கிறதுனால 1% ஓட்டு வச்சிருக்க நீங்க இப்படி எல்லா ஆண்ட பரம்பரையில இருக்கக்கூடிய எல்லாரையும் அப்படி நீங்க பேசலாமா, செய்யலாமா? அப்படி எல்லாரும் ஒண்ணு கூடினாங்களா அரசியல் ரீதியா உங்களுக்கு எதிராக உங்க நிலைமை என்ன இருக்கும்? நான் சொல்றேன், எனக்கு அருமையான கள்ளரினமே, அன்றைக்கு எப்படி இந்த நத்தம் கணவாய் யுத்தத்தில் கள்ளர்கள் ஒன்று கூடினார்களோ, அன்றைக்கு எப்படி இந்த ஹைதராபாத் நிஜாமுக்கு எதிராக கள்ளர்கள் ஒன்று கூடினார்களோ, என்றைக்கு அப்பொழுது நீங்கள் ஒன்று கூடுகிறீர்களோ, ஆண்ட பரம்பரையாகிய நீங்கள் என்றைக்கு ஒன்று கூடுகிறீர்களோ அன்றைக்கு தான் இந்த சங்கத்தமிழனை போன்றவர்கள் அவன் இவன் என்கிற பேச்சை நிறுத்துவார்கள். காட்டி கொடுப்பது புள்ளி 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 கொடுப்பது என்கிற பேச்சை நிறுத்துவார்கள். என்ன ஒரு அசிங்கமான பேச்சு, என்ன ஒரு ஆணவமான பேச்சு, என்ன ஒரு திமிரான பேச்சு, என்ன ஒரு வன்மமான பேச்சு, என்ன ஒரு சாதி வன்மத்தினுடைய பேச்சு. இதை இன்றைய முதலமைச்சர் கண்டிச்சாரா? இல்ல நம்முடைய சமூகத்தை சேர்ந்த யாராவது இதை கண்டிக்கிறாங்களா? இல்ல. ஆனால் கள்ளர் எழுச்சி கழகம் இதையெல்லாம் எதிர்த்து களமாடும், களமாடும், களமாடும். வாய் கொழுப்புகளை சுத்தமாக கரைத்தெடுக்கும், கரைத்தெடுக்கும். வாருங்கள் கள்ளர்களே, நம்முடைய ஒற்றுமை மாத்திரமே நம்முடைய எதிரிகளுக்கு பதில். நம்முடைய ஒன்று கூடுதல் மாத்திரமே நம்முடைய எதிரிகளுக்கு பதில். எல்லாவற்றையும் கலைந்து ஓடுங்கள், வாருங்கள், ஒன்றாய் கூடுவோம், வென்றெடுப்போம் இந்த நாட்டை நம்முடைய இனத்துக்காக. நன்றி, வணக்கம்.